ஜீவா மாப்பிள ரொம்ப இரக்க குணம் உள்ளவரு. பிரியாக்காக எவ்வளவு உதவி பண்ணிருக்காரு. கடல்ல ஒரு பையன் முழுக போயிட்டான், ஜீவா மாப்பிள தானே காப்பாத்தினாரு.
சாப்பிடு.
இனிமே அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, புரியுதா?
ம்.
சாப்பிடு. இந்தாங்க.
ம்.
போ, போய் யாருன்னு போய் பாரு.
மாமா, என்ன பழக்கடெல்லாம் வைக்க போற மாதிரி இவ்ளோ பழம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ஆமாமா, மார்க்கெட்ல கடை தான் போட போறோம். ஆ, அதுல உன்னை சேல்ஸ் கேர்லா போடலான்னு இருக்கேன், வரியா?
எனக்கு டைம் இல்ல மாமா. சரி இருங்க.
உள்ள கொண்டு
அப்பா, அம்மா.
மாப்பிள்ள வாங்க, மாப்பிள்ள வாங்க, மாப்பிள்ள என்ன
வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
திடீர்னு சொல்லாம வந்திருக்கீங்க? அதை கொடுங்க கொடுங்க.
அட என்னண்ணே சொல்லிட்டு வருவாங்க.
என்ன இதெல்லாம்?
அட சம்மந்தி வீட்டுக்கு வந்தா இதெல்லாம் கொண்டு போகணும், செய்யறதெல்லாம் முறையா செய்யணும்னு மாமா சொல்லி அனுப்பிச்சிருக்காரு.
ஏய், என்னடி ரெண்டு பேரும் உட்கார்ந்திருக்கீங்க? வந்திருக்காங்கல்ல மாப்பிள்ளைங்க, வா எந்திரி வா பிரியா.
ஏய், கீழே வைங்கடா. பாத்து பாத்து பத்திரம்.
மாப்பிள்ள உட்காருங்க, உட்காருங்க.
பாத்து பாத்து பாத்து.
மாப்பிள்ள என்ன காவியா தானே தேடுற? வருவா, உட்கார்றா.
வாமா
சித்தப்பா.
வாமா பிரியா.
வாங்க வாங்க.
வாமா காவியா, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன்.
மாப்பிள்ள என்ன சாப்பிடுறீங்க சொல்லுங்க.
ஆ, எதுவும் வேணாம் மாமா, நாங்க இப்பதான் சாப்பிட்டு வந்தோம்.
என்ன வாழைத்தாறு, பலாப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சுன்னு பொண்ணு பார்க்க வர மாதிரி வந்திருக்கீங்க?
ஆமா, பொண்ணு பார்க்க தான் வந்திருக்கோம். என்ன மாமா?
இல்லை, என் பொண்டாட்டியை நான் பார்க்க வந்திருக்கேன். ஜீவா அவன் பொண்டாட்டியை பார்க்க வந்திருக்கான்.
உங்க காமெடி சகிக்கவே இல்லை.
நான் காமெடி பண்ணல, சீரியஸாக தான் சொன்னேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், பூ பழ தட்டு எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கீங்க. என்ன விஷயம்னு கேட்டா சொல்ல மாட்டீங்க?
எல்லாம் ஒரு நல்ல விஷயத்துக்கு தான்மா. வர ஆவணி அஞ்சாம் தேதி எங்க வீட்டுல நடக்க போற கல்யாணத்துக்கு நீங்க எல்லாரும் அவசியம் குடும்பத்தோடு வந்து விழாவை சிறப்பாக்கணும்.
கல்யாணமா?
யாருக்கு?
அண்ணே இருங்க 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 மாப்பிள்ளைங்களா, எடுங்க எடுங்க எடுங்க, எடுறா எடுறா, அதுல வச்சுக்குறா. அண்ணே எந்திரிங்கண்ணே, வாங்க வாங்க. நீ
ஏ பார்த்தி, நீயும் புடி.
ஆ, நீயும் சேர்த்து பிடி.
மாமா
இந்தாங்க மாமா, இந்தாங்க,
ஆ
புடிங்க.
வாங்கிக்கங்க.
இந்தாங்க.
உங்கள் ஆருயிர் நண்பன் அருணாச்சலம் அவர்களுக்கும் எங்களுடைய தாயார் பார்வதி அவர்களுக்கும் நிச்சயித்த வண்ணம் அறுபதாம் கல்யாணம் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. நீங்க எல்லாருமே இந்த சுப நிகழ்வுல குடும்பத்தோட வந்து கலந்துக்கிட்டு விழாவை சிறப்பிக்கணும்.
அருணாச்சலத்துக்கு அறுபதாம் கல்யாணமா? நான் கொஞ்சம் பயந்தே போயிட்டேன். ரொம்ப சந்தோஷம். உக்காருங்க மாப்பிள்ள, உக்காருங்க.
ஆ
சக்தி, மூணு பேருக்கும் குடிக்க ஏதாவது கொண்டு வாமா.
ஆ சரிப்பா.
ஐயோ மாமா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
என்ன மாப்பிள்ள,
நாங்க இருந்து மத்தியானம் சாப்பிட்டே போயிடுறோம்.
ஆமாம்மா சாப்பிட்டே போலாம்.
ம்
அதுவும் மாப்பிள்ளைங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா விருந்தெல்லாம் தடபுடலாம் செய்வாங்கல்ல.
அதுக்கு என்ன, சிறப்பா பண்ணிடலாம். நான் போய் மார்க்கெட்ல எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ மாமா.
ம்
மகா, அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு கவனி.
ஆ?
நான் வந்துடுறேன்.
மாப்பிள்ளைங்க கேட்டோன்னே கிளம்பிட்டாரு. சரியான விருந்துதான்.
என்னம்மா?
மாப்பிள்ள வரும்போதே ஒரு பெரிய மாஸ்டர் பிளானோட வந்த மாதிரி தெரியுது.
ஆ ஆ
மாப்பிள்ள, இந்த வீட்டுல எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குடா, அதை கெடுத்து விட்டு போயிடாத.
வாங்க மாமா.
பிரியா, ஜீவா மாப்பிள்ளை கூட்டிட்டு நீ ரூம்ல போய் பேசிட்டுற.
ஏய் காவ்யா, நீ ஏன் இங்க நின்னு யோசிச்சிட்டு இருக்க? மாப்பிள்ளை கூட்டிட்டு போய் ரூம்ல போய் பேசிட்டு இரு.
ஆ
சமையல்லாம் நான் பாத்துக்கறேன். சக்தி, நீ என் கூட வா.
ம் ஆ
வா.
ஆ காவ்யா, கொஞ்சம் லோ பேட்டரியா இருக்கு, உன் ரூம்ல சார்ஜ் போட்டுக்கலாமா?
ஆ, ஃபோனு கொடுங்க.
லோ பேட்டரி ஃபோனுக்கு இல்லை, எனக்கு தான். அப்படியே உன் கூட கொஞ்ச நேரம் பேசுனா நான் ஃபுல் சார்ஜ் ஆயிடுவேன். போலாமா?
நான் எதுவும் கேட்கலப்பா.
நீ என்ன பண்ற, உள்ள போய் ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா, நான் மேலே வெயிட் பண்றேன்.
ம்.
மாப்பிள நல்லா சார்ஜ் பண்ணிட்டு வாடா போ.
ஆ ஆ.
வெறும் பத்திரிக்கை வச்சா போதாதா? எதுக்கு இவ்வளவையும் தூக்கிட்டு வந்தீங்க?
அது வந்து
இல்லைங்க, அது சம்மந்தி வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கும்போது இதெல்லாம் ப்ரொசீஜர்னு அப்பா சொன்னாங்க. அதான்.
ஓ, பார்த்தா சம்மந்தி வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியல, ஏதோ சந்தை கடைக்கு வந்த மாதிரி இருக்கு. எதுக்கு இவ்ளோ பழம் வாங்கியிருக்கீங்க?
ஐயோ பிரியா, உங்க வீட்டுக்கு
அது ஒன்றும் இல்லைங்க. ஆ, தேவையானதை எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சத்தை ஹோம்ல உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் தான் இவ்வளோ வாங்கிட்டு வந்தேன்.
ஓ,
பிரியாமா இப்படிதாம்மா இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னை பத்தியும் உன் ஹோம பத்தியும் தானமா அவனுக்கு சிந்தனையே, வேற எந்த சிந்தனையும் கிடையாது.
Thanks.
மாப்பிள, வழக்கமா இந்த மாதிரி நேரத்தில் எனக்கு ஒரு ஃபோன் வரும், அது வரல. நானே போய் பேசிட்டு வந்துடட்டுமா? வரேன்.
ஆம், நீங்க வேணும்னா என் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுங்க.
ஆ இல்லைங்க, இருக்கட்டும், பரவாயில்ல. நான் இங்கே இருக்கேன்.
ம். ஆம், என் ஹோம்ல இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் சேர்த்து தானே ஃப்ரூட்ஸ் வாங்கியிருக்கீங்க?
ஆ ஆமாம்.
ஆ ஆ, இதுக்கெல்லாம் எவ்வளோ பில்லாச்சு சொன்னீங்கன்னா நான் செட்டில் பண்ணிடுவேன்.
ஏங்க?
நான் யாருக்கும் கடனாளியா இருக்க விரும்பல.
பார்த்தி, பார்த்தி எங்க போனாரு? பார்த்தி எங்க போய் தொலைஞ்சாரோ இவரு? ம், பார்த்தி, அறிவு அறிவு இருக்கா கொஞ்சமாவது? ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
It's okay, it's okay, tension ஆகாத, விட்டுற.
தேவையா உங்களுக்கு இதெல்லாம்? எந்த நேரத்துல விளையாடணும்னு விவஸ்தையே இல்ல.
ஆ நல்லா இருக்கே, சிறப்பு. இப்படிதான் கொதிக்கிற காப்பியை மேலே ஊற்றி வீட்டுக்கு வரவங்கள வரவிருப்பீங்க இல்ல?
ஏன் மேலே வந்தா ஊத்திச்சு.
ஐயோ, எங்க? வேற வேற வேற
போங்க, போய் வாஷ் பண்ணிட்டு வாங்க. நான் போய் வேற போட்டு கொண்டு வரேன். போங்க.
இல்லை உனக்கு ஓகே.
மாப்பிள,
ஆ அத்தை.
இந்தாங்க காஃபி.
ஆ
ஏ மாப்பிள, பிரியா ரூம்ல இருக்கலாமே.
ஆ பரவாயில்ல அத்தை, இருக்கட்டும்.
நீங்க அன்னைக்கு பிரியா கிட்ட அப்படி சொன்னதுல இருந்து அவ அப்படிதான் இருக்கா. யார்கிட்டயும் மனசு விட்டு சரியா பேசுறதில்ல, யார் கூடயும் பழகுறதில்ல. எனக்கு அவளை இப்படி பாக்கறதுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு மாப்பிள. நானும் அவகிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவ மனசு ஆறுதல் படுற மாதிரி தெரியல. நீங்க தான் அவகிட்ட பேசி அவளை பழைய பிரியாவா மாத்தணும். நீங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவ மனசுல காயமா இருக்கு. எப்ப அந்த துயரத்துல இருந்து அவ வெளியில வருவான்னு தெரியல மாப்ள.
பிரியா கிட்ட நான் அப்படி பேசினதுக்கு நான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன்.
அவங்களுக்கு என் மேல உள்ள கோவம் இன்னும் போகல அத்தை.
நீங்க பிரியாவோட சந்தோஷமா வாழ்ந்தாதான் காவியா பார்த்தி மாப்பிள்ளையோட சந்தோஷமா வாழ்வா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழாம இப்படி வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அத பாக்குற அவங்களாலையும் நிம்மதியா வாழ முடியாது மாப்பிள்ள. நீங்க தான் பிரியாவை சமாதானப்படுத்தி அவளோட சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கணும்.
நான் முயற்சி பண்றேன் அத்தை.
என் ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையும் நீங்க எடுக்கிற முடிவுல தான் இருக்கு மாப்பிள்ள. பாத்துக்கோங்க.
ம், இந்தாங்க காஃபி.
ஆ, ஒரு நிமிஷம். ம்,
என்னது
இது உனக்கு தான், ஓப்பன் பண்ணி பாரு.
சாரியா?
ம்,
எதுக்கு?
என்ன இப்படி கேட்ட? அப்பா அம்மாக்கு அறுபதாம் கல்யாணம்ல, அதுக்காக எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்தோம்.
ம்,
அதான் அம்மா வந்து உனக்கு கொடுக்க சொல்லி எடுத்தாங்க.
அம்மா,
ஆமா, எங்க அம்மா
அதாவது அத்தை வாங்கி கொடுத்தாங்க
அதே தான், அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க.
எனக்கு.
ஆமா, உனக்கு தான்.
ம்,
நீ ஏன் இவ்வளோ ஷாக் ஆகுற?
ஓ இல்ல இல்ல, சும்மா தான் கேட்டேன்.
ஆ, அம்மா ரெண்டு மூணு கடை ஏறி இறங்கி அலைஞ்சு திரிஞ்சு இருக்கிற எல்லா புடவையும் புரட்டி போட்டு கடைசியில இந்த அழகான புடவையை செலக்ட் பண்ணாங்க.
ஓ,
இந்தா பாரு, கொடு.
அத்தை கண்டிப்பா வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க. என்னென்ன கதை சொல்றாரு பாரு.
என்ன என்னமோ நான் வாங்கிட்டு அம்மா வாங்கினாங்கன்னு போய் சொன்ன மாதிரி அப்படி பார்க்குற?
ஆ, நான் மனசுல நினைச்சது உங்களுக்கு எப்படி தெரியும்?
<laughs> கண்டுபிடிச்சிட்டோம்ல, அதான் லவ் வேவ்ஸ். எனக்கு இந்த டெலிபதி இதெல்லாம் நல்லா தெரியும். நீ என்ன நினைச்சாலும் அதை நான் கரெக்டாக சொல்லிடுவேன்.
உங்க அம்மா நம்ம ரெண்டு பேரும் பிரியணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது தெரியாம அத்தைய மேல பாசம் காட்டுறதா பொய் சொல்றீங்களா?
புடவை எப்படி இருக்கு பாரு, பிரிச்சு. புது டிசைன்.
எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
எங்க அம்மா செலெக்ஷன் ஆச்சே, கண்டிப்பா சூப்பராக தான் இருக்கும்.
ம், இது அத்தை செலெக்ஷனா இல்ல உங்க செலெக்ஷனா?
அது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செலக்ட் பண்ணோம்.
ம், பொய் சொல்லாதீங்க, எனக்கு தெரியும் இது அத்தை செலக்ட் பண்ணல, நீங்க தான் செலக்ட் பண்ணிருக்கீங்க.
ஆ இல்லை, நான் அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை செலக்ட் பண்ணோம்.
எப்படியும் அத்தை எனக்கு புடவை வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க, நீங்க எடுத்தே ஆகணும்னு ஒத்த காலில் நின்று வாங்கியிருப்பீங்க.
அப்புறம் அப்பா அம்மாவோட அறுபதாம் கல்யாணத்துக்கு நீ இந்த புடவையே தான் கண்டிப்பாக கட்டிட்டு வரணும்.
ம், காஃபி ஆறிட போது குடிங்க.
ஓ,
என்னாச்சு?
என்ன இவ்வளோ காரமா இருக்கு? காப்பி பொடிக்கு பதிலாக மிளகா பொடி போட்டியா?
காரமா? என்ன சொல்றீங்க? ம், கரெக்டா தான் இருக்கு.
ஆ இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கா?
ஆமா,
எங்க காட்டு பார்க்குறேன். கரெக்டாக இருக்கா? ஆ செக் பண்ணிடுறேன். ஏ இப்போ நல்லா இருக்கு, இப்போ நல்லா இருக்கு.
இப்படி கேவலமான வேலை பண்ணாதீங்கன்னு எத்தனை வாட்டி சொல்றது உங்களுக்கு? பண்ணுவீங்களா பண்ணுவீங்களா?
ஆ வலிக்குது. கண்டுபிடிச்சிட்டியா? இப்போவும் நல்லா இருக்கு.
குடிச்சிட்டே இருங்க, நான் வரேன்.
ஆ
பிரியா, அப்பா அம்மாவோட அறுபதாம் கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தோம். உங்களுக்கும் சேர்த்து அம்மா சாரி எடுத்தாங்க. இதில் உங்களுக்கான சாரி இருக்கு, பாருங்களேன்.
எதுக்கு இதெல்லாம்?
ஆ
என்கிட்ட நிறைய புடவை இருக்கு, நான் அதையே கட்டிக்கிறேன்.
இல்லைங்க, அம்மா உங்களுக்காக எடுத்து கொடுத்தது. நீங்கள் வாங்கிக்கலைன்னா அப்புறம் அம்மா வருத்தப்படுவாங்க. ஆ நீங்கள் வேணா இதை பாருங்களேன், உங்களுக்கு டெஃபினட்டாக இந்த டிசைன் பிடிக்கும்.
இதை உண்மையிலேயே அத்தை தான் செலக்ட் பண்ணாங்களா?
இல்லைங்க, நான் தான் செலக்ட் பண்ணேன்.
இந்த புடவை எனக்கு பிடிக்கல.
ஆ இல்லை, இது இந்த மாதிரி டிசைன் தானே உங்களுக்கு பிடிக்கும்.
முன்னாடி பிடிச்சிருந்தது, இப்ப பிடிக்கல. நீங்க இந்த புடவைய திருப்பி கொடுத்துருங்க.
மாமா, அக்காக்கு சாரியா?
ஆ
சூப்பரா இருக்கு மாமா. அக்காக்கு மட்டும் புடவை வாங்கி குடுக்குறீங்க, எங்களுக்கெல்லாம் இல்லையா? அப்போ நாங்க கல்யாணத்துக்கு வர வேண்டாம் அப்படிதானே?
ஹே சக்தி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு, அத்தைக்கு, மாமாவுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கியிருக்கு, கீழே இருக்கு.
அப்ப எங்களுக்கும் ட்ரெஸ் இருக்கு, அப்ப ஓகே. மாமா, இருந்தாலும் டிசைன் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குல்லக்கா? மாமா பரவாயில்ல மாமா, அக்காவோட டேஸ்ட் புரிஞ்சு கரெக்டா சூஸ் பண்ணிருக்கீங்க புடவையா. சூப்பர் லக்கிக்கா. மாமா, நீங்க எப்படி அக்காக்கு புடவை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதே மாதிரி அக்காவும் உங்களுக்கு ஒரு ஷர்ட் எடுத்திருக்காங்க.
ஆ ஷர்ட்டா?
ம்,
எனக்கா?
உங்களுக்கு தெரியாதா? நீ சொல்லவே இல்லையாக்கா?
ஏய் சக்தி, அது
என்னக்கா நீ மாமாக்கு வாங்கின ஷர்ட்டை காட்ட வேண்டியதானே?
அது
நீங்க இருங்க மாமா, நான் எடுத்துட்டு வரேன்.
சக்தி.
இந்தாங்க அக்கா உங்களுக்கு வாங்கின ஷர்ட்.
ஆ, என்ன சைஸ் தான் கொஞ்சம் பெருசா வாங்கிட்டாங்க, அதனால காட்டாம இருந்திருக்கலாம்.